Pollachi மக்களவை தொகுதிக்குட்பட்ட மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் வசந்த ராஜன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் விவசாயிகளிடம் கலந்துரையாடி அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். தென்னை விவசாயிகள், கரும்பு விவசாயிகள் தங்கள் குறைகளை கூறி கோரிக்கை வைத்தனர்.
அவர்கள் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக நீங்கள் வந்து அண்ணன் கேட்டார், ஏதோ ஒரு லாபமெல்லாம் விவசாயிகளுக்கே வரணும்னார். பத்தாயிரம் எஃபிஓ வந்து அவர் உருவாக்கணும்னு நினைக்கிறார். வேளாண் கூட்டுறவு சங்கங்கள் நீங்கள் விவசாயிகள்லாம் ஒன்று சேர்ந்து அதுக்கு நிறையா லோன் வந்து கவர்மெண்ட்டே நிறையா கொடுக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் இந்தியாவில் வந்து அந்த சிஸ்டம் மோடி வந்ததுக்கப்புறம் தான் அது ஆயிட்டிருக்கு. நீங்கள் விவசாயிகளும் ஒன்று சேர்ந்து கூட்டுறவாக நீங்களே சர்க்கரை ஆலை வைக்கக்கூடிய சூழ்நிலையும் வருகின்ற ஐந்தாண்டுகள் நரேந்திர மோடியோடைய ஆட்சி தொடரும் பொழுது நீங்கள் எல்லாமே அதில் ஒவ்வொரு பங்குதாரர்களாக ஒரு சர்க்கரை ஆலை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வரும்.
Four one.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.